ரொம்ப நாள் ஆகுது இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் நாடகம் பார்த்து. இந்த சீசன் 2 போட்டதுலேருந்து இப்போ தான் பார்க்குறேன். ஆமாங்க அத்தை, நான் கூட இப்போ தான் பார்க்குறேன். ஏ, உன்னை யாராவது கேட்டாங்களாடி? வாயை மூடிட்டு கம்முன்னு உட்காந்து பாரு. சரிங்க அத்தை. சரி போ, போய் கிச்சனில் போய் சிங்க் முழுக்க பாத்திரம் இருக்கும், அது எல்லாத்தையும் விளக்கிட்டு என்கிட்ட சொல்லு, நான் அடுத்த வேலையை உனக்கு சொல்கிறேன், சரியா? இப்படி சும்மா உட்காந்து டிவி பார்க்க நல்லா நினச்சிட்டு இருக்காத என்ன. ஆ சரிங்க அத்தை.
மகா, மகா எங்க இருக்க?
நான் ஒன்று பெத்து வச்சிருக்கேன் பாரு, வீட்டுக்குள்ள போதாதுக்கு முன்னாடியே மகா மகா மகான்ட்டு. டேய், அந்த கதவு சும்மா தான் சாத்தி இருக்கு, திறந்துட்டு வா.
மா, எங்கம்மா மகா?
நான் இங்கதான் எங்கேயோ முந்தானியில முடிஞ்சு வச்சிருந்தேன், அவுத்து விட்டு போயிட்டாளாட்டுக்கே.
மா, காமெடி பண்ணாதம்மா, எங்கன்னு சொல்லுமா.
ஏய் போடா, போய் உள்ள பாருடா போடா. என்னமோ நேத்து வந்து சும்மா மகா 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 மகான்ட்டு இருக்கான், போடா ஃபர்ஸ்ட்.
நீ இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசினா உன் கூட யாருமா பேசுவாங்க? கம்முன்னு போமா அந்தாண்டு. மகா.
ஆ வாங்கங்க, இங்கதான் இருக்கேன்.
ஹே மகா, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? இங்க என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
அது ஒன்றும் இல்லை ராஜா, கிச்சனில் கொஞ்சம் வேலை இருந்தது, அதை பார்த்துட்டு சரி கொஞ்ச நேரம் இங்கே ரிலாக்ஸ் பண்ணலாமேன்னு வந்தேன். சொல்லுங்க ராஜா என்னன்னு.
மகா, உன்கிட்ட ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும் மகா.
அப்படியா, என்ன விஷயம் ராஜா, சொல்லுங்க.
மகா, எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு மகா.
Wow, super ராஜா.
ஆனா மகா, நீ சந்தோஷப்படுற அளவுக்கு இல்ல மகா, நான் அந்த ப்ரமோஷனை வேண்டான்னு சொல்லிட்டேன்.
ஏன் ராஜா, உங்களுக்கு என்ன பைத்தியமா? நீங்க வீட்டில் அத்தை கிட்ட மாமா கிட்ட என்கிட்ட கேட்காம நீங்க எப்படி ப்ரமோஷனை வேண்டான்னு சொல்லலாம்?
அது இல்லை மகா, நான் வந்துட்டு வெளியூர் போற மாதிரி தான் வரும் ப்ரமோஷன்னா. நான் உன்னை இப்போ இருக்க நிலமையில இங்கே விட்டுட்டு போற மாதிரி இல்லை மகா, அதுதான்.
ராஜா, என்ன நான் நல்லா பார்த்துக்கிறேன் ராஜா, நான் தனியாக தானே இருக்கேன். இதே ஃப்யூச்சரில் ஒரு பாப்பாவோ தம்பியோ வந்துட்டாங்கன்னா நம்ம இன்னும் சிரமப்படணும். அதுக்கு நீங்கள் இப்போவே கஷ்டப்பட்டுக்கோங்க ராஜா. ப்ரமோஷனை இம்மீடியட்டாக ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி நீங்கள் ப்ரமோஷன் கேளுங்க. கேன்சல் பண்ண வேணான்னு ஃபோன் பண்ணி இப்போ நீங்கள் சொல்லுங்கள் ராஜா எனக்காக.
இல்லை மகா, இப்போ இருக்க சுச்சுவேஷனில் உன்னை நான் இங்கே தனியாக விட்டுட்டு போகிறது அவ்வளோ நல்லது இல்லை. நான் விட்டுட்டு போக மாட்டேன்.
என்ன இவங்க ரெண்டு பேரும் கிச்சனில் காணோம், எங்கே போயிட்டாங்க? என்ன ரெண்டு பேரும் பின்னாடி பக்கம் நின்று ஏதோ பேசிட்டு இருக்காங்க? என்ன பேசிட்டு இருக்காங்க? ஓ ஓ, இதுதான் விஷயமா? ம், இருக்கட்டும், நான் போகிறேன். இப்போ என்ன பண்ணுறேன்னு பாருங்க.
ராஜா, ராஜா, என் மகனே.
வாமா.
ராஜா, தப்பா எடுத்துக்காத. நீங்க பேசிட்டு இருந்ததை நான் அப்படியே கிச்சன்ல வேலை செய்யும்போது நாலு வார்த்தை காதுல விழுந்தது. மகா சொல்றதுதான்ப்பா சரி. நீ வேற ஊருக்கு போய் நல்லா நாளுக்கா சம்பாரிச்சின்னா நாளைக்கு நம்ம குடும்பமும் ஒரு அளவுக்கு இருக்குமில்ல.
அம்மா, நீயும் என்னம்மா இப்படி பேசுற? கல்யாணம் ஆகி ஒரு 2 மாசம்தான் ஆகுது. அதுக்குள்ள நான் எப்படி அவளை விட்டுட்டு போறது?
ராஜா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை ராஜா. நீங்க போங்க. நீங்க போய் ஃபர்ஸ்ட் அங்க வந்து செட்டில் ஆகுங்க ராஜா.
மகா, நீ கம்முன்னு இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது.
இல்லை ராஜா, மகா கரெக்டாக தான் சொல்றா. நீ ஃபர்ஸ்ட்ல அங்கே செட்டில் ஆகு. ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் போகட்டும். அப்புறம் உனக்கு அங்கே வேலை பிடிச்சிருக்குன்னா நீ அங்கேயே ஒரு வீட்டை பார்த்து அவளை நீ வந்து கூட்டிகிட்டு போயிடு ராஜா. அது வரைக்கும் நம்ம வீட்டை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன். பாருங்க ராஜா, அத்தை கூட எப்படி சொல்கிறாங்கன்னு. நீங்கள் போங்க ராஜா. நீங்கள் ப்ரமோஷன் கேன்சல் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நீங்கள் ஒர்க்குக்கு போங்க ராஜா ஃபஸ்ட்டு.
அம்மா, நான் இந்த 2 மாசமாவே பார்க்கறேன்லம்மா, நீங்க என்னென்ன பண்றேன்னு. நான் எப்படிம்மா விட்டுட்டு போறது?
என்ன பயபுள்ள இந்த அளவுக்கு யோசிக்குது? ஏன்பா, அப்புறம் நீ பாட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்தது நான் ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுக்கணுமா? ஆ, அப்படி இருந்தால் நல்லவங்க, இப்படி இருந்தால் கெட்டவங்களா உனக்கு? இத்தனை வருஷம் வளர்த்திருக்கேன்ப்பா, எனக்கு கோவம் இருக்காதா? என் பையன் கல்யாணத்தை பார்க்க முடியலையே, இப்படி பண்ணிட்டானேன்னு. ஆ, எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான் இது. வீட்டுக்கு வீட்டு வாசப்படி தான் இந்த விஷயம்லாம். மாமியார் மருமக சண்டை போட்டுக்கிறது, சேர்ந்துக்கிறது. என்னைக்கு இருந்தாலும் அவள் தானேப்பா என் மருமக. இந்த இடத்துல வேற யாரத்துல நான் போய் வைக்கவா போகிறேன்? என்ன நீ பேசுகிற? ஆமாம் ராஜா, எனக்கு தெரியும் ராஜா, எப்படி இருந்தாலும் அத்தை மனசு மாறிடுவாங்கன்னு. என்ன கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். சரி பரவாயில்ல ராஜா, நான் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிறேன். நீங்கள் போங்க ராஜா, நீங்கள் போய் ஒர்க்கை பாருங்க.
மகா, எனக்கு இதில் துளி கூட விருப்பம் இல்லை. நீங்கள் 2 பேரும் சொல்றீங்கன்னு தான் நான் இதுக்கு கால் பண்ணி இப்போ நான் சொல்லவே போகிறேன், சரியா? அப்பா வந்து வேற ஏதாவது சொன்னாருன்னா நான் கண்டிப்பாக ஒர்க்குக்கு போக மாட்டேன். நான் இப்போவே சொல்லிட்டேன்.
ராஜா, மாமாலாம் எதுவும் சொல்ல மாட்டார் ராஜா. நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், ஆர்டர் கேன்சல் பண்ண வேணாம், நான் ஒர்க்குக்கு வரேன்னு.
சரிம்மா, நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வரேன்.
வாமா என் மருமவளே. அத்தை இனிமேல் உன் மேலே கோவமெல்லாம் பட மாட்டேன். ஆ சரிங்க அத்தை. வாடி வா, அவன் ஊருக்கு போட்டு உனக்கு இருக்கு பாரு இப்போ. அத்தை, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல. நான் யாருன்னு உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் தெரியும். வெயிட் பண்ணி பாருங்க. ஆ, என்னம்மா சொன்ன? ஏதோ சொன்ன மாதிரி இருந்தது. ஆ, அதுவா அத்தை? இல்லை, நம்ம ரெண்டு பேரும் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் இதுன்னு சொன்னேன் அத்தை, வேற ஒன்றும் இல்லை. ஓ அப்படியாம்மா, சரி சரி.